ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்கலாம்னா captain vijayakanth மற்றும் Super Star rajinikanth ஆகிய இரு நடிகர்களும் நடித்து ஒரே நாளில் வெளிவந்த திரைப்படங்கள் என்ன என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா captain vijayakanthும் Super Star rajinikanthும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சலிச்சவங்க இல்லை. ரெண்டு பேருமே ரொம்ப சூப்பரான நடிகர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது காலகட்டத்தில் ரெண்டு பேருடைய படங்களும் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சிருக்கு. Super Star rajiniக்கு டஃப் கொடுத்த ஒரே நடிகர்னு பார்த்தா நம்ம captain vijayakanth தான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது வருஷம் rajinikanthுடைய நல்லவனுக்கு நல்லவன் படம் வெளிவந்துச்சு. அதுலேருந்து ஒரு நாள் கழிச்சு தான் நம்ம கேப்டனுடைய வைதேகி காத்திருந்தாள் அந்த படமும் வெளிவந்துச்சு. ரெண்டாவது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருஷம் rajinikanthுடைய மாவீரன் படமும் நம்ம captain vijayakanthுடைய தழுவாத கைகள் மற்றும் தர்ம தேவதை ஆகிய இரு படங்களும் ஒரே நாளில் வெளிவந்துச்சு. மூணாவது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது வருஷம் rajinikanthுடைய மனிதன் படமும் captain vijayakanthுடைய சட்டம் ஒரு விளையாட்டு மற்றும் உழவன் மகன் ஆகிய படங்கள் ஒரே நாளில் வெளிவந்தன. நாலாவது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது வருஷம் rajinikanthுடைய வேலைக்காரன் படமும் vijayakanthுடைய வேலுண்டு வினையிலே அந்த படமும் ஒரே நாளில் வெளிவந்துச்சு. அஞ்சாவது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது வருஷம் வெளிவந்த rajinikanthுடைய குரு சிஷ்யன் படமும் vijayakanthுடைய உள்ளத்தில் நல்ல உள்ளம் அப்படிங்கிற படமும் ஒரே நாளில் வெளிவந்துச்சு. ஆறாவது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது வருஷம் வெளிவந்த vijayakanthுடைய செந்தூரப்பூ படமும் rajinikanthுடைய தர்மத்தின் தலைவன் அந்த அப்படிங்கிற படமும் ஒரே நாளில் வெளிவந்துச்சு. ஏழாவது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது வருஷம் வெளிவந்த rajiniயுடைய கொடி பறக்குது அப்படிங்கிற படமும் vijayakanthுடைய உழைத்து வாழ வேண்டும் அப்படிங்கிற படமும் ஒரே நாளில் வெளிவந்துச்சு. எட்டாவது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது வருஷம் வெளிவந்த rajinikanthுடைய மாப்பிள்ளை அப்படிங்கிற படமும் vijayakanthுடைய ராஜநடை மற்றும் தர்மம் வெல்லும் இந்த ரெண்டு படங்களும் ஒரே நாளில் வெளிவந்துச்சு. ஒன்பதாவது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருஷம் வெளிவந்த rajinikanthுடைய பணக்காரன் படமும் கேப்டனுடைய புலன் விசாரணை படமும் ஒரே நாளில் வெளிவந்துச்சு. பத்தாவது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாவது வருஷம் வெளிவந்த rajinikanthுடைய தளபதி படமும் vijayakanthுடைய மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் அப்படிங்கிற படமும் ஒரே நாளில் வெளிவந்துச்சு. பதினொன்னாவது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷம் வெளிவந்த rajinikanthுடைய பாண்டியன் அப்படிங்கிற படமும் vijayakanthுடைய காவிய தலைவன் அப்படிங்கிற படமும் ஒரே நாளில் வெளிவந்துச்சு. பன்னிரெண்டாவது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷம் வெளிவந்த rajinikanthுடைய மன்னவன் படமும் vijayakanthுடைய சின்ன கவுண்டர் படமும் ஒரே நாளில் வெளிவந்துச்சு. பதிமூணாவது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாவது வருஷம் வெளிவந்த rajinikanthுடைய எஜமான் படமும் vijayakanthுடைய ஏழு ஜாதி படமும் ஒரே நாளில் வெளிவந்துச்சு. பதினாலாவது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாவது வருஷம் வெளிவந்த rajinikanthுடைய வீரா படமும் vijayakanthுடைய ஆனஸ்ட்ராஜ் படமும் ஒரே நாளில் வெளிவந்துச்சு. பதினஞ்சாவது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாவது வருஷம் வெளி rajinikanthுடைய பாட்ஷா படம் வெளிவந்துச்சு. அந்த படத்துலேருந்து ஒரு மூணு நாள் கழிச்சு vijayakanthுடைய கருப்பு நிலா அப்படிங்கிற படமும் வெளிவந்துச்சு. கடைசியாக பதினாறாவது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாவது வருஷம் வெளிவந்த rajinikanthுடைய படையப்பா படமும் captain vijayakanthுடைய பெரியண்ணா படமும் ஒரே நாளில் வெளிவந்துச்சு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.